Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, மும்பை ஒரே கொண்டாட்டத்தில் இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் நம்ம CSK முன்னாள் வீரர் கொடுத்துருக்காரு. ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பத்தை மும்பைக்கு கொடுத்துருக்காருங்க. என்னடா இப்படி பண்ணிட்டாங்க பைபிளிங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு இவரை எடுத்து கடைசியில் அவருக்கு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு ஒரு அதிர்ச்சியில் இருக்காங்க CSK. ஷாக்கிங்கில் இருக்கிறது மும்பை, CSK ஹாப்பியில் இருக்காங்க. ஏன்னா தீபக் சகார் அவர்கள், நான் சொல்கிறேன், தீபக் சகார் அவர்கள் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தால் மும்பையிலிருந்து போகிறேன் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்னடா இது? ஸோ இப்போ தான் வந்து அவரை வந்து 9.25 கோடிக்கு மும்பை இந்தியன்ஸ் அணி போராடி அவரை சென்னை சூப்பர் கிங்ஸ்லேருந்து தட்டி தூக்கிட்டாங்க. அப்படி இருந்து அப்படி ஏன் வந்து அவர் வந்து ப்ளே பண்ண மாட்டேன்றாரு அப்படின்றது தான் ஒரு ஷாக்கிங்கான விஷயமா இருக்குது. ஸோ கண்டிப்பாக மீன் வந்து சென்னை அணிக்கே விளையாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சாஹர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக இன்னும் வாய்ப்புக்காக நான் காத்து கொண்டிருப்பேன், CSK கண்டிப்பாக என்ன இன்னொரு டைம் வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சாகர் வந்து அவர் அந்த உருக்கத்தை வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதனால் வந்து மும்பையில் வந்து ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கா அப்படின்ற மாதிரி அவருக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இருந்தாலுமே வந்து தீபக் சகாரை பொறுத்த வரைக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸில் மஞ்சள் ஜெர்சி கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக வந்து நம்ம அவரை பார்த்தோம். அப்படி இருந்து அவரை வந்து இப்போ வேறு அணியில் பார்க்கும்போது உண்மையாகவே நமக்கு வந்து ஏற்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி பல பிளேயர்ஸ் வந்து இன்றைக்கி பல டீமுக்கு வந்து மாறி இருக்காங்க. அதனால் ஸோ இவ்வளோ நாள் வந்து அந்த பிளேயர்ஸை வந்து அந்த ஜெர்சியில் பார்த்துட்டு நம்ம இப்போ வேறு ஜெர்சியில் பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஸோ அப்படி தான் இந்த ஆக்ஷனில் வந்து நிறைய வீரர்கள் வந்து நிறைய அணிகளுக்கு வந்து மாறி இருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது இந்த 2025 IPL சீசனில் கண்டிப்பாக பல அணிகள் வந்து வித்தியாசமாக ஆட போகிறாங்க. பல வீரர்கள் வந்து செட் பண்ணியிருக்காங்க, புது டீமாக வந்து வரப்போகிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து மும்பை இந்தியன்ஸ்லையும் தீபக் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு, எடுத்துட்டார் அப்படின்னு சந்தோஷத்தில் இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய பவுலிங் லைனப்பில் தீபக் சகார் வந்து ஒரு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒருவராக இருக்க போகிறாரு. சென்னையில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நியூ பாலில் இன்ஸ்விங் அவுட் ஸ்விங்னு சொல்லிட்டு ரெண்டா பக்கம் திருப்பி பவுலர்ஸை வந்து சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு, பேட்ஸ்மேனை வந்து திணறடிக்கிற அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவான பவுலிங்கை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸில் கொடுத்துட்டு இருந்தார். பவர் பிளேயிலே அதிக விக்கெட் வீழ்த்திய வீரராக சகார் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அன்பார்ச்சுனேட்லியாக அவர் CSKல இடம் பிடிக்காதது மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கிறது. கண்டிப்பாக வந்து மீண்டும் கம்பேக் பண்ணி சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மும்பைஸில் அதுக்கு அவர் வந்து சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காம மும்பை இந்தியன்ஸ் அவரை வந்து வெளியே ரிலீஸ் பண்ணணும். அப்போ தான் அவர் வந்து நம்ம டீமுக்கு வருவார். அப்படி நல்லா பர்ஃபார்ம் பண்ணாமல் மும்பை இந்தியன்ஸ் ரிலீஸ் பண்ணி அவர் வந்து நம்ம டீமும் எடுக்காமல் வேற டீம் எடுத்துகிட்டு போனால் என்ன பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ தீபக் சகார் பக்கம் சிக்கலாக தான் இருக்குது. அவர் மீண்டும் சென்னை அணிக்கு வருவது சீக்கிரமான விஷயம் இல்லை. மேபி இன்னும் 1 or 2 3 season கூட ஆகலாம், எவ்வளோ நாள் கூட ஆகலாம். ஒருவேளை மும்பை இந்தியன்ஸ் அவரை வந்து ரிலீஸ் பண்ணாமல் கூட இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ தீபக் சகார் அவர்கள் சென்னையிலிருந்து போனதை பற்றிய கருத்துக்கள் என்ன? ஸோ அதே மாதிரி அவர் வந்து CSKல மீண்டும் ப்ளே பண்ணுவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ அவருடைய எண்ணங்கள் ஃபுல்லுமே CSKல விளையாடுதான் அப்படி நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவரும் யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ பட் இருந்தாலுமே மும்பை இந்தியன்ஸ் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக அந்த டீமுக்காக அவருடைய சப்போர்ட்டை வந்து ஃபுல் எஃபெக்டிவும் போடுவார் அப்படின்றதையும் ஒரு நம்பிக்கை. ஸோ சென்னையிலிருந்து தீபக் சகாரை வந்து மிஸ் பண்ணதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.